நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு மிகப்பெரிய மலை கிராமம். அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ளே ஒரு கர்ப்பிணி பெண் ஒருத்தி சுள்ளி பொறுக்கி தான் தலையில் வச்சு சுமந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து ஒரு பெரிய அரக்கன் ஒருத்தன் அந்த பொண்ணை துரத்த ஆரம்பிக்கிறான். கர்ப்பிணி பெண் அங்கேருந்து ஓட்டம் பிடிக்கிறா. இருந்தாலும் அந்த கர்ப்பிணி பெண்ணை துரச்சி பிடிச்ச அரக்கன் அந்த பொண்ணோட வயத்தில் மிளகாயை அரைச்சி பூசுகிறான். அந்த மிளகாயை அரைச்சி பூசின அடுத்த நிமிஷமே அந்த கர்ப்பிணி பெண் இறந்து போயிடுறான். அவளோட வயிற்றுல இருக்கிற குழந்தைய எடுத்து அந்த அரக்கன் தின்னுறான். இப்படி அந்த மலை கிராமத்தில் இருக்கிற ஒரு மருத்துவச்சிக்கு ஒரு கனவு வருது. முழிச்சு பார்க்குறா. நம்ம கண்ட கனவு எப்பயுமே பழிச்சிடும், இந்த கனவும் பழிச்சிடுமோ ஆண்டவா அப்படின்னு சொல்லி பதபதச்சு போய் நிற்கிறா. அந்த நேரம் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து மெடக்கு மெடக்குன்னு குடிச்சிக்கிட்டு இருக்கா. அப்படி குடிச்சிக்கிட்டு இருக்கும்போதே கதவை தட்டுற சத்தம் ஒன்று கேட்குது. டப்பு டப்புன்னு சத்தம் கேட்கவும் யாரது யாரது அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்க்குறா. அங்கே ஒருத்தன், நான் என் மனைவியை காட்டில் விட்டுட்டு வந்துட்டேன், என் மனைவியை காப்பாற்றுங்க, என் மனைவியை காப்பாற்றுங்கன்னு சொல்கிறான். யாருப்பா நீ, உன் மனைவியை எங்கே விட்டுட்டு வந்த, என்ன நடந்துச்சு, விஷயத்த சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என் மனைவியை நான் இங்கே இருக்கிற காட்டில் விட்டுட்டு வந்துட்டேன், என் மனைவிக்கு பிரசவ வலி வந்துருச்சு, அதனால தான் இங்கே யாராவது மருத்துவச்சி இருந்தால் கூட்டிகிட்டு போகலான்ட்டு வந்தேன், தயவு செஞ்சு வாங்க, என் மனைவியை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அப்போ தான் அந்த மருத்துவச்சி, ஐயோ நான் கண்ட கனவு பலிக்கும் போல இருக்குதே ஆண்டவா, இனி இது நடக்கக்கூடாது, தயவு செஞ்சு அந்த பொண்ணை எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவச்சி ஆண்டவன்கிட்ட வேண்டா. அப்போ தான் அவனுக்கு அதிர்ச்சி ஆகுது. என்னம்மா சொல்கிறீங்க, என்ன கனவு கண்டீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போது அந்த மருத்துவச்சி இந்த ஊரில் நடக்கிற விஷயத்த சொல்கிறா. இங்கே ஒரு அரக்கன் இருக்கிறான், காரன் அப்படின்ற அரக்கன். எப்பயுமே இங்கே உள்ள கர்ப்பிணி பெண்களோட வயிற்றுல இருக்கிற குழந்தைய சாப்பிட்றது தான் வழக்கம். அதனாலேயே இங்கே யாருமே குழந்தை பெற்றுக்க மாட்டாங்க. அந்த அரக்கன் இது வரைக்கும் தொண்ணூத்தொம்பது குழந்தைங்கள பறித்து சாப்பிட்ருக்கான். இப்போ நூறாவது குழந்தைய மட்டும் அவன் சாப்பிட்டுட்டானா அவன் மிகப்பெரிய அரக்கனாக மாறிடுவான். அதுக்கப்புறம் அவனுக்கு சாவே கிடையாது. இந்த ஊரையே அழிச்சிடுவான். ஏன் இன்னும் இந்த உலகத்தையே ஆட்டி படைப்பான். அதனால தான் அந்த அரக்கனுக்கு நூறாவது குழந்தை கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி இங்கே ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இதுக்கப்புறம் யாரும் கல்யாணமே பண்ணக்கூடாது, குழந்தையே பெற்றுக்கக்கூடாதுன்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட காட்டில் நீ தன்னந்தனியாக உன்னோட கர்ப்பிணி மனைவியை விட்டுட்டு வந்துட்டியே அப்படின்னு அந்த ஊரில் உள்ள நடக்கிற விஷய மர்மமான விஷயத்த அந்த மருத்துவச்சி அவங்ககிட்ட சொல்கிறான். ஆமாம், நீ யார், இங்கே என்ன பண்ணுற, இந்த ஊரில் தான் யாரும் கர்ப்பமாக இல்லையே, நீ என்ன ஊருப்பா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்கும்போது தான் அவன் பின்னாடி நடந்த கதையை எல்லாத்தையுமே சொல்கிறான். என் பேர் மகிழன், பக்கத்து ஊர், அங்கே படைத்தலைவனாக நான் இருந்தேன். என் ஊருக்கு பக்கத்தில் ஆனைமலை இருக்குது. அங்கே நன்னன் அப்படின்ற ஒரு அரசன் ஒருத்தன் இருந்தான். அந்த அரசனுக்கு ஒரு மிகப்பெரிய முனிவர் ஒருத்தர் ஒரு நாள் ஒரு மாங்கனியை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த மாங்கனி ரொம்ப பிரசித்தி பெற்ற மாங்கனி. அதில் பலவிதமான தெய்வ சக்திகள் இருக்குது. அப்படிப்பட்ட மாங்கனியை அந்த நன்னன் மன்னனுக்கு அந்த முனிவர் கொண்டு வந்து கொடுத்தாரு. இந்த மன்னன் அதை வாங்கி சாப்பிட்டுட்டு ரொம்ப சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி மன்னா, நான் கொடுத்த இந்த மாங்கனியை நீ சாப்பிட்டுட்டு அந்த மாங்கனியை நீ ஆற்றுல தூக்கி வீசிடணும், அதை வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இந்த மன்னனும் அந்த மாங்கனியை ருசிச்சு சாப்பிட்டுட்டு இந்த மாங்கனிக்கு அடிமையாகி இதை மறுபடியும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு தோணுது. அதனால் ஆழியாற்றுக்கு பக்கத்தில் அவனோட அரண்மனையிலேயே அந்த மாங்கொட்டையை அவன் பிதைச்சி வைக்கிறான். அந்த மாங்கனி எப்படியாவது நம்ம திரும்பவும் கிடைக்கணும், அதை மரமாக்கி நம்ம அதை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நல்லா வளர்ந்து வருது, பெருசாகுது. ஆனதுக்கப்புறம் அதில் நிறைய பூக்கள் பூக்குது. ஆனால் என்ன துரதிருஷ்டவசமாக அதில் மாங்கனிகள் உருவாகவே இல்லை, பிஞ்சு விடவே இல்லை. இதை பார்த்து கோபம் அடைஞ்ச அந்த நன்னன் மன்னன் அவன் அவன் ஏற்கனவே வணங்கிட்டு இருந்த அந்த முனிவரை எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த முனிவரை அழைச்சிட்டு வராங்க. நீ ஏன் முனிவரே, நீ என்கிட்ட கொடுத்த அந்த மாங்கனியை நான் திரும்ப சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மாங்கொட்டையை நான் என் ஆழியாற்றுக்கு பக்கத்தில் இருக்கிற அரண்மனைக்கு பக்கத்தில் புதைச்சி வச்சுருந்தேன். இப்போ அது மரமாக வளர்ந்து நல்ல பெருசாக வளர்ந்துருக்குது. ஆனால் பூக்கள்லாம் பூக்குது, பிஞ்சு விட மாட்டேங்குது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அந்த மன்னன் கேட்குறான். அதுக்கு அந்த முனிவர், மன்னா, நான் தான் உன்னை அந்த அப்போவே வந்து அந்த மாங்கனியை சாப்பிட்டுட்டு தூக்கி வீச சொன்னனே, நீ எதுக்காக வம்ப விலை கொடுத்து வாங்கியிருக்க? அந்த மரம் எப்பயுமே காய்க்கவே காய்க்காது. அந்த மாங்கனியை உன்னால் சாப்பிடவே முடியாது. அப்படியே அந்த மரத்தில் காய்ச்சாலும் ஒரே ஒரு மாங்கனி தான் காய்க்கும். அது ரொம்ப பிரசித்தி பெற்ற மாங்கனி. நானே தவம் வலிமம் செஞ்சு அந்த மாங்கனியை என்னோட குருநாதர்கிட்ட இருந்து பெற்றுட்டு வந்தேன். எனக்கு அந்த மாங்கனியை சாப்பிட்றத விட இந்த நாட்டு வளம் நல்லா இருக்கணும், நீ அதை சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக தான் உன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன். நீ என்னடான்னா அதை தூக்கி வீசாமல் இப்போ வம்ப விலை கொடுத்து வாங்கியிருக்க. அந்த மரம் பெருசாக வளரும், அதுலேருந்து பூக்கள்லாம் பூக்கும், அதில் ஒரே ஒரு பிஞ்சு மட்டும்தான் வரும், அதுவும் மாம்பழமாக மாறும். ஆனால் அந்த மாம்பழத்தை உன்னால் சாப்பிடவே முடியாது, நீ சாப்பிடவும் கூடாது. உன் நாட்டில் வளர்கிற அந்த மாங்கனியை பக்கத்து நாட்டுக்காரங்க தான் சாப்பிட்ணும். அதனால் நீ அந்த மாங்கனியை சாப்பிட்ற கனவை இத்தோட மறந்துடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த முனிவர் அங்கேருந்து போயிடுறாரு. முனிவரோட அந்த வார்த்தையை மீறி எப்படியாவது நம்ம அந்த மாங்கனியை சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த மன்னன் தன்னுடைய படை காவலர்கள் எல்லாத்தையும் அந்த மரத்துக்கு பக்கத்திலேயே நிற்க வைக்கிறான். இருபத்தி நாலு மணி நேரமும் அதில் எப்படியாவது அந்த மாங்கனியை வந்து பறித்து சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆசையோடு காத்துக்கிட்டு இருக்கான். அவன் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு பிஞ்சும் வருது. அது நல்லா பெருசாகவும் ஆகுது. என்னைக்குடா அதை நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல் காத்துக்கிட்டு இருந்தான். அப்போ தான் அந்த துயரமான சம்பவமும் நடக்க ஆரம்பிக்குது. அந்த மன்னனோட படைத்தலைவனாக இருந்தவன் பேர் தான் கோஷர். அவனுக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு பேர் சயனி. சயனியை கோஷர் எப்பயுமே ரொம்ப செல்லமாக தான் வளர்த்துக்கிட்டு இருந்தான். சயனி ஒரு மென்மையான பொண்ணு. இன்னும் சொல்லப்போனால் சாப்பாட்டில் கூட காரம் போட்டு சாப்பிட மாட்டா. அப்படிப்பட்ட பொறுமையான பொண்ணு. கோபம்னா என்னன்னு கூட அவளுக்கு தெரியாது. ஆனால் அவளுக்கு பிடிச்சது மாம்பழம் தான். அதிகப்படியான மாம்பழங்களை அவன் வெளிநாட்டுகளிலிருந்து வர வச்சு கொண்டு வந்து கொடுப்பான். அந்த மாங்கனியிலையும் சயனி சாப்பிடுவா. அப்படி ஒரு நாள் அவள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மாங்கனியை கீத்து கீத்தா கொடுத்து மாங்கனியை சாப்பிட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சயனிக்கிட்ட. சயனி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து நாட்டிலேருந்து படைத்தலைவனான கோஷருக்கு ஒரு சிலை வந்து சிற்பமாக வடிவமைச்சு அவனுக்கு பரிசாக கொடுக்குறாங்க. அந்த சிலை ஒரு மானை ஒரு புலி திங்கிற மாதிரியான ஒரு சிலையை வந்து வடிவமைச்சிருக்குது. இதை பார்த்த உடனே அவளுக்கு கொஞ்சம் வருத்தமாயிடுது. சைனி அதில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மாங்கனியில் கொஞ்சம் யாரோ மிளகாய் தூளை போட்டுட்டாங்க போல். அந்த மிளகாயை சாப்பிட்ட உடனே சைனிக்கு கோபம் வந்துடுது. அடுத்த நிமிஷமே சைனி தன் பக்கத்தில் இருக்கிற ஒரு வாளை எடுத்து தான் அப்பாவுக்கு வந்த அந்த சிலையை புலியோட தலையை மட்டும் கட் பண்ணிடுறா. அவளோட கோபத்தை இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்ல. சைனியோட கோபத்தை பார்த்து அங்கேருந்த அத்தனை பேரும் மிரண்டு போயிடுறாங்க. நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஓடுது. சயனி வளர்ந்து பெரியவளாகிறா. அவளுக்கு திருமணம் செய்யறதுக்காக பல ஊர்கள்லேருந்து மாப்பிள்ளையை தேடிக்கிட்டு இருக்காரு கோஷார். எப்படியாவது தான் பொண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய வீரனை தான் நாம் கட்டி வைக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லா நாட்டுகள்லேயும் அவன் தேடுறான். பக்கத்தில் ஒரு நாடு இருக்குது. அங்கே மகிழன் அப்படின்ற ஒரு படைத்தலைவனை பார்க்குறான். அவனை பார்த்த அடுத்த நிமிஷமே கோஷருக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. சயனிக்கு இவன் தான் சரியான மாப்பிள்ளையாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு அங்கே வந்து அவன்கிட்ட பேரம் பேசி தான் பொண்ணை கட்டிக்கும்படியாக சொல்கிறான். அவனும் இந்த சயனியை பார்த்து ரொம்ப அழகான பொண்ணு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணுறான். ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடக்குது. அதே சமயம் அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக ஒன்றா இருந்ததால் அவளுடைய வழுத்தில் மகிழனோட குழந்தை வர ஆரம்பிக்குது. சயனி இப்போது ஒன்பது மாத கர்ப்பிணியாக இருக்கிறா. சரி மாப்பிள்ளை, நான் என் சயனியை என்னோட ஊருக்கே கூட்டிகிட்டு போகிறேன், நல்லபடியாக குழந்தை பிறந்ததுக்கப்புறம் உங்கள் ஊருக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி சயனியை அங்கேருந்து தான் ஊருக்கு கூட்டிகிட்டு வரான் படைத்தலைவனான கோஷர். அங்கே வந்ததுக்கப்புறம் சயனி தான் சிறு வயதாக இருக்கும்போது தன்னோட தோழிகளோடு சேர்ந்து நிறைய இடங்களுக்கு போனது, விளையாண்டது, இது எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்தி தான் மறுபடியும் அதே இடத்துக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்படுறா. அப்போதான் ஆனைமலைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஆழியாற்றில் நான் போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறா. வேண்டா சைனி, ரொம்ப கஷ்டமான விஷயம் இது, நீ இதுக்கு முன்னாடி போனது சின்ன பிள்ளையில, ஆனால் இப்போது ஒன்பது மாத கர்ப்பிணியாக இருக்க, வேண்டான்னு சொல்லி கோஷர் தன் மகளை சொல்கிறாரு. சயனி இருந்தாலும் தான் ஆசைப்பட்டதை நிறைவேற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு போகிறேன்னு சொல்லி அடம்பிடிக்கிறா. சரி போயிட்டு வா, பக்கத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போ அப்படின்னு சொல்லிட்டு தோழிகளையும் கூட துணைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சயனி தோழிகளோட ஆழியாற்றில் போய் குளிக்க ஆரம்பிக்கிறா. கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக அங்கே இருக்கிற படிக்கட்டில் உட்காந்து குளிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து அங்கே ஒரு மாம்பழம் மிதந்து வருது. சயனிக்கு எப்பயுமே மாம்பழம் சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். அந்த மாம்பழத்தை பார்த்தா அடுத்த நிமிஷமே சயனி அந்த மாம்பழத்தை பிடிச்சி சாப்பிட ஆரம்பிக்கிறா. ஆனால் அங்கே இருந்த தோழிகள் எல்லாருமே, வேண்டாம் சயனி, இதை சாப்பிடாத, நீ கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் மன்னனுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை வந்துச்சு. அதாவது மன்னன் ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டு அந்த மாம்பழத்தை திருப்பி சாப்பிட்ணுன்றதுக்காக அவனோட தோட்டத்தில் இந்த மரத்தை வந்து வச்சு ஒரு கனியை சாப்பிட்ணுன்றதுக்காக காவலாளியே போட்டு வச்சிருக்கு, இத்தனை வருஷமாக காத்துக்கிட்டு இருக்கான், அதனால் நீ அதை சாப்பிடாதன்னு சொல்லி அந்த தோழிகள் எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனாலும் சயனி அதையும் மீறி அந்த பழத்தை சாப்பிட்றா. அந்த பழத்தோட சுவை அவளை விடவே இல்லை, முழுக்க சாப்பிட்றா. இதை கேள்விப்பட்ட அங்கிருந்த இந்த நன்னன் மன்னனோட படை காவலர்கள் எல்லாரும் சயனியை சிறைப்பிடிக்கிறாங்க. கூட்டிகிட்டு வந்து மன்னர் முன்னாடி நிப்பாட்டுறாங்க. இவ தான் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டா, நாங்கள் கொஞ்சம் அசந்த நேரம் பார்த்து மரத்தில் இருந்த பழம் ஆழியாற்றில் விழுந்துருச்சு. இவ குளிச்சிட்டு இருக்கும்போது அந்த பழம் மிதந்து வந்து இவ அதை பிடிச்சி சாப்பிட்டுட்டா, இவளை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி படைத்தலைவர்கள் எல்லாரும் சொல்லும்போது மன்னருக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. இத்தனை வருஷமாக நம்ம அந்த பழத்துக்காக காவ காத்துக்கிட்டு இருந்தோம், இவ அந்த பழத்தை சாப்பிட்டுட்டாளே, இவளுக்கு மரண தண்டனை நான் விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். மன்னா, என்னை விட்டுடு, நான் தெரியாமல் சாப்பிட்டுட்டேன், இந்த மாதிரியான விஷயங்கள் நான் நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மாங்கனி மேலே எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஆசை இருக்குது, அதனால தான் அந்த மாங்கனியை நான் எடுத்து சாப்பிட்டுட்டேன். அப்பவும் கூட நான் இதை தெரிஞ்சு சாப்பிடல, உன்னோட மரத்துலேருந்து பறித்து சாப்பிடல, ஆழியாற்றில் நான் குளிச்சிட்டு இருக்கும்போது வந்தது யதார்த்தமாக, அதனால் கீழே கிடந்த எடுத்த பொருத்தின பொருளை சாப்பிட்டதா தான் அர்த்தம், அதனால் தயவு செஞ்சு என்னை விட்டுடு, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சுறா நம்ம சயனி. சயனி சொன்னதை எதையுமே காதில் வாங்காத மன்னன் அவளுக்கு மரண தண்டனையை விதிச்சிடுறான். அவன் சயனியை கொல்றதுக்காக மரண தண்டனை விதிக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை கேள்விப்பட்ட ம சயனியோட அப்பா கோஷர் அங்கே வராரு. மன்னா, என் பொண்ணை மன்னிச்சிடு, என்கிட்ட இருக்கிற தங்கம் என் பொண்ணோட எடைக்கு எடை நான் கொடுத்துட்றேன், என்கிட்ட இருக்கிற யானைகள் எல்லாத்தையுமே உன்கிட்ட கொடுத்துட்றேன், தயவு செஞ்சு என் பொண்ணை விட்டுரு அப்படின்னு சொல்லி சயனியோட அப்பா கோஷர் கதறாரு மன்னர் முன்னாடி. இவன் சொல்கிறது எதையும் காதிலே வாங்கிக்க வேணாம், இவளுக்கு மரண தண்டனை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி மன்னன் சொல்லிடுறான். இதை கேள்விப்பட்ட சயனியோட கணவனான மகிழன், அவன் ஒரு படைத்தலைவன், தன்னோட படைகளை எல்லாத்தையும் திரட்டிக்கிட்டு இந்த நான் நன்னன் மன்னனை நம்ம அழிச்சே ஆகணும், இல்லைன்னா நம்ம மனைவியை கொன்னுடுவான்னு சொல்லி அந்த நாட்டு மேலே போர் தொடுக்கிறான். இறுதியில் ரெண்டு படைகளுமே நிறைய போர் தொடுத்து சண்டைகள் பயங்கரமாகுது. இந்த சண்டையில் அந்த நன்னன் மன்னன் அழிஞ்சே போயிடுறான், அவனோட நாடும் அழிஞ்சே போயிடுது. அதே மாதிரி இந்த மகிழனோட படைகளும் அழிஞ்சே போயிடுது. இவங்க ரெண்டு பேர்த்து சைட்லையுமே மிகப்பெரிய இழப்பாக இருக்குது. இந்த இழப்பை தாங்க முடியாமல் நாம் ஒரு மலை கிராமத்தில் போய் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மகிழன் தன்னுடைய சயனியை ஒன்பது மாத கர்ப்பிணியை கூட்டிக்கிட்டு அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது தான் அவளோட அந்த வயிற்றுல இருக்கிற குழந்தை வெளியில் வர்றதுக்காக துடிக்குது. அவளுக்கு பிரசவ வலி வந்துடுது. அந்த பிரசவ வலி வரும்போது தான் இனி என்னால் ஒரு அடி கூட எடுக்க முடியாது, எடுத்து வைக்க முடியாது, என்னால் நடக்க முடியாதுன்னு சொல்லி சயனி சொல்கிறா. மகிழன், நான் பக்கத்தில் இருக்கிற அந்த கிராமத்தில் எப்படியாவது நான் போயிட்டு அங்கே இருக்கிற மருத்துவச்சியை கூட்டிகிட்டு வந்துடுறேன், அங்கே பாரு ஒரு வெளிச்சம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சயனியை ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அங்கே இருக்கிற மருத்துவச்சியை கூப்பிட்றதுக்காக தான் அங்கே போயிருக்கான். இப்போது இந்த நடந்த கதை எல்லாத்தையுமே தான் யார் எங்கே வந்தேன் எப்படி வந்தேன் அப்படின்றத இந்த மகிழன் அந்த மருத்துவச்சிக்கிட்ட சொல்கிறான். மகிழன் சொன்னதை கேட்டு, அட பாவி, நீ இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சுட்டு வந்துட்டியே, உன் மனைவியை அங்கே காட்டில் தனியாக விட்டுட்டு வந்துட்டியே, இப்படிப்பட்ட அந்த காட்டில் உன் மனைவியை விட்டுட்டு வந்துட்டியே, அந்த அரக்கன் உன்னோட குழந்தையும் கொன்னுட்டானா அவன் மிகப்பெரிய அரக்கனாக மாறிடுவானே, இது எப்படியாவது தடுத்தாகணும், சரி வா, உன் மனைவி எங்கே இருந்தா அதை காட்டு, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகிழனும் அந்த மருத்துவச்சியும் அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே சயனியை தேடி ஓடுறாங்க. ஆனால் அவள் உட்காந்துருந்த அந்த இடத்துல அவள் இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க, நீ இங்கே தானே உட்கார வச்ச, அவளை காணுமே, ஐயோ அந்த ராட்சசன் வந்துட்டான் போலையே, அந்த கொடூர அரக்கன் வந்துட்டான் போலையேன்னு சொல்லி மருத்துவச்சி புலம்பிக்கிட்டு இருக்கா. இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் செடிகள் ஆடுற சத்தம் கேட்குது, ம சயனி கத்துற சத்தம் கேட்குது. அதை கேட்டு சத்தம் கேட்குற பக்கமாக மகிழனும் மருத்துவச்சியும் ஓடுறாங்க. அங்கே அந்த அரக்கன் இந்த சயனியை துரத்திக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்கான். அப்போது சயனி மாட்டு சாணம் அங்கே இருந்திருக்கு போல், அந்த மாட்டு சாணத்தில் கால் வச்சு வழுக்கி விழுந்துடுறா. இதான் சாக்குன்னு சொல்லி அந்த அரக்கன் சயனியை பிடிச்சி கொல்ல ஆரம்பிக்கிறான். சயனியோட வயிற்றுல மிளகாய் அரைச்சி பூசுகிறான். சயனி உடனே இறந்து போயிடுறா. குழந்தையும் அவன் எடுத்து சாப்பிட்றான். ஐயோ கடவுளே, நான் கண்ட கனவு நிஜமாயிடுச்சே அப்படின்னு சொல்லி மருத்துவச்சியும் அழுதுகிட்டே இருக்கா. அப்போது ஒரு தெய்வீக சக்தி ஒன்று புறப்படுது. அது சயனியோட சரீரத்திலிருந்து வெளியில் வருது. சயனியோட ஆன்மா வெளியில் வந்து அங்கே ஒரு மிகப்பெரிய கடவுள் உருவம் எடுக்குது. எடுத்து அந்த அரக்கனோட நெஞ்சை பிளந்து அவனை கொல்லுது. அவனை கொன்று அவனை தான் காலடியில் போட்டு மிதிக்குது, உரு தெரியாமல் அழிக்குது. அப்போது அந்த மருத்துவச்சி சொல்கிறா, இவ மாம்பழத்துக்காக உயிரை விட்டுருக்கா, அதனால் இந்த சயனியை மாம்பழத்துக்காக உயிரை விட்ட சயனின்னும் அதனால் மாசாணி அப்படின்ற அந்த பேரும் உருவாக்கப்படுது. அது மட்டும் இல்லை, மாட்டு சாணத்தில் இந்த சயனி வழுக்கி விழுந்ததா இந்த சயனி உயிர் விட்டதால் மாசாணி அப்படின்ற அந்த பேரும் உருவாகுது. இப்படி மாசாணி அம்மன் உருவான வரலாறு இன்றளவும் மக்களிடையே பேசப்பட்டு தான் வந்துக்கிட்டு இருக்குது. மாசாணியோட வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, மாசாணி அம்மனோட அந்த கோயிலுக்கு நிறைய பேர் போயிருப்பீங்க. மாசாணி அம்மனை வழிபட்டால் நமக்கு நல்லது தான் நடக்கும். கர்ப்பமாகாத பெண்கள் கல்யாணமாகி பல வருடமாக காத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. குழந்தை இல்லையேன்னு பல வருடமாக அவங்க ஏங்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட ஏக்கத்தை போக்க மாசாணி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் போதும், உடனே கர்ப்பம் தரிச்சிடுவாங்க. இது நிறைய பேர் சொல்கிற உண்மைகள் தான். ஏன் என்னோட அனுபவத்தில் கூட நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். இந்த மாசாணி அம்மன் கோயிலுக்கு போய் அங்கே இருக்கிற மாசாணி அம்மன் சிலைக்கு மிளகாயை அரைச்சி மூணு தடவை போட்டோம்னா எந்த தப்பு செஞ்சவனாக இருந்தாலும் உண்மையை ஒத்துக்குவான். எந்த திருடனாக இருந்தாலும் திருடன பொருளை கொண்டு வந்து கொடுத்துருவான். அப்படி ஒரு தெய்வீக சக்தி இன்னமும் மாசாணி அம்மன் கோவிலில் இருக்குது அப்படின்னு இப்போது நிறைய பேரும் சொல்லி வழிபட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாசாணி அம்மன் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.